அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷாக்கிரா. நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடு, பெண்ணுரிமை என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஒரு மனிதன் சிந்தித்தால் சமூகம் மாறும், ஒரு சமூகம் சிந்தித்தால் இந்த தேசம் மாறும். அந்த சொல்லுக்கு உயிர் கொடுத்தவர் தான் பெரியார். இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே மூட நம்பிக்கையாலும் மத நம்பிக்கையாலும் முடங்கி கிடந்த போது, ஒட்டுமொத்த கொள்கையையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒதுக்கி வைத்த போது, ஒடுக்கி வைத்த போது, அவற்றையெல்லாம் கண் கொண்டு வெகுண்டெழுந்து பாருங்கள், பகுத்தறிவு ஒன்றே மனிதனை மேம்படுத்தும் என்று கூறியவர் பெரியார்.
அறிவு அறிவு இந்த மாஸ்டரில் கொஞ்சம் சவுண்ட் மாஸ்டர்.
ஆதி காலத்தில் இருந்து ஆண் பெண் என்று இரண்டு பாலினங்களாக படைக்கப்பட்ட போது, ஆணுடைய தேவைக்கு தான் பெண், ஆணுக்கு சேவை செய்வதற்கு தான் பெண் என்று கூறிய போது என்ற பிரபஞ்சத்தை இந்த உலகம் எழுதிய போது, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, ஆணுக்கு நிகரானவள் பெண், உங்களுடைய அடிமை விலங்கை உடைத்து எறிந்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னவர் பெரியார்.
போதும்.
சாக்கடையில் கிடந்த பெண்களை சிகரம் ஏற்றியவர் தான் பெரியார். குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் செய்துவிட்டு அந்த குழந்தையுடைய கணவன் இறந்து விட்டால் குழந்தையிலிருந்து முதியவர் ஆகும் வரை அந்த பெண்ணை விதவியாகவே கருதப்பட்ட இந்த சமுதாயத்தை கண்டு பெரியார் சினம் கொண்டார். அவர் வாழ்நாள் எல்லாம் பெண் உரிமைக்காகவே போராடினார். குழந்தை திருமணத்தை தடுக்க வேண்டும், இன்னும் பெண்களுடைய திருமண வயதை அதிகரிக்க வேண்டும். எங்கே பெண்கள் கல்வி கற்றுவிட்டால் ஆண்களுடைய அடிமைத்தனத்திற்கு அடங்கி போக மாட்டார்கள் என்று அவர்களுடைய கல்வி காலகாலமாக மறுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் பெண் கல்விக்காக போராடி இருக்கிறார்கள். ஆனால் பெரியார் மட்டும்தான் இது பெண்களுக்கான போராட்டம், பெண்கள் தான் போராட வேண்டும் என்று பெண்களுக்கு புரிய வைத்து பெண்களையே போராட வைத்தார். இந்த காலகட்டத்தில் பெண்கள் கல்வி கற்கிறார்கள் என்றால் அதற்கு அடித்தளம் இட்டவரே பெரியார் தான். இடஒதுக்கீடு பெரியார் நம்பிய ஒரு முக்கியமான நோக்கம் அறிவே ஒளி. மனிதன் பிறப்பால் உயர்ந்தவன் அல்ல, கல்வி அறிவால் தான் உயர்ந்தான். அந்த எண்ணத்தில் இருந்துதான் இடஒதுக்கீட்டின் விதைகளை விதைக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக பின்தங்கிய மக்களுக்கு சம வாய்ப்பு கிடைக்காவிட்டால் சம உரிமை ஒருபொழுதும் கிடைக்காது. இடஒதுக்கீடு என்பது ஒரு சமூகம் இல்லை, அது ஒரு நியாயம். பல தலை தலைமுறைகளாக பின்தங்கிய மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, சம உரிமை போன்றவை இந்த இடஒதுக்கீடு மூலமாக தான் கிடைத்தது. இன்னும் பலர் கூறுவார்கள் இடஒதுக்கீடு எல்லாம் தேவையில்லை என்று. அது ஒரு முக்கியமான கொள்கையாக இருக்கிறது. அது சமூகத்தின் சமநிலையை உருவாக்கும் ஒரு கொள்கை. பெரியார் நமக்கு சொன்னார், சிந்திக்க கற்றுக்கொள், இன்னும் கேள்வி கேட்க அஞ்சாதே. அது.
போன்ற மனப்பக்குவம் நம் அனைவருக்கும் இருந்தால்தான் பெரியார் கண்ட ஒரு நல்ல சமத்துவத்தை நம்மால் உருவாக்க முடியும். பெரியார் பிறக்கும் முன் இந்த உலகில் இருள் சூழ்ந்திருந்தது, ஜாதி வேறுபாடை கொண்டு. பெரியார் பிறப்புக்கு முன் அந்த இருளிலிருந்து ஒளியாய் தோன்றியவர் தான் பெரியார். மனிதன் ஜாதி அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருந்தான், உயர் ஜாதி கீழ் ஜாதி என்பதாக. சிலருக்கு கல்வி, ஆலயம், நீர்நிலையம் எல்லாம் மறுக்கப்பட்டது. உயர் ஜாதிக்காரர்களுக்கு மட்டுமே கல்வி உரிமை, அரசு வேலைவாய்ப்பு அனைத்தும் இருந்தது. சாதாரண மனிதர்களுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சமத்துவம் இல்லை என்றால் கல்வி வேண்டாம், சம உரிமை இல்லை என்றால் அரசு வேண்டாம் என்று கூறியவர் பெரியார். இந்த மாதிரி இருளான காலத்தில் தான் ஒரு வெளிச்சமாக பெரியார் வந்தார். பெரியார் எழுப்பிய குரல், மனிதன் பிறப்பால் இல்லை, செயல்களால் தான் உயர்ந்தவன். மக்கள் அறிவால் சிந்திக்க கற்றுக்கொண்டார்கள். இன்று பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகம் போன்ற அனைத்து இடங்களிலும் மக்கள் நண்பர்கள் போல் பழக ஆரம்பித்து விட்டார்கள். தனது வாழ்நாளையே அர்ப்பணித்து மகான் வேறுபாடு, பெண் உரிமை, இடஒதுக்கீடு ஆகியவற்றை இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்து சென்றார் என்று கூறி வாய்ப்பளித்தமக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.